என் பெயர் பிரியா. இது என் கதை. என் உலகம் என் கணவன் ராஜேஷ் மற்றும் என் மகன் அருண் ஆகிய இருவரை சுற்றி மட்டுமே இருந்தது. அவனின் சிரிப்பு, அவனது பேச்சு எல்லாமே எனக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்தன. என் வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக, அமைதியாகச் சென்றது. நான் என் மகனுக்காகவே வாழ்ந்து வந்தேன். அவனின் எதிர்காலத்திற்காக, அவனின் மகிழ்ச்சிக்காகவே நான் வாழ்ந்து வந்தேன். ஆனால் ஒரு சம்பவம் என் வாழ்க்கையின் திசையை மாற்றியது. அன்று அருண் பள்ளிக்குச் சென்றான். சில மணி நேரங்களுக்குப் பிறகு எனக்கு ஒரு அழைப்பு வந்தது. அது அருணின் பள்ளித் தலைமை ஆசிரியை. உங்கள் மகன் அருணுக்கு ஒரு விபத்து ஏற்பட்டுள்ளது. அவன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளான். நீங்கள் உடனடியாக வரவும் என்றார். என் நெஞ்சில் இடி விழுந்தது போல் இருந்தது. அருண் உயிருக்கு போராடிக் கொண்டிருந்தான். என் மகன் உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருந்தபோது நான் என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியவில்லை. என் கணவன் ராஜேஷ் அங்கு வந்தார். அவர் ஒரு கோபமான முகத்துடன் இருந்தார். இது எப்படி நடந்தது என்று அவர் கேட்டார். அருண் இறந்த செய்தி என் மனதை உடைத்தது. என் மகன் என்னை விட்டுச் சென்று விட்டான். நான் அருணின் இறப்பிற்கான காரணத்தை கண்டுபிடிக்க முயன்றேன். நான் காவல்துறைக்குச் சென்றேன். அவர்கள், அருண் ஒரு விளையாட்டில் கீழே விழுந்து விட்டான். அது ஒரு விபத்துதான். அதில் எந்த மர்மமும் இல்லை என்று சொன்னார்கள். நான் இதை நம்பவில்லை. அருண் விளையாட்டில் வீழவில்லை. அவன் கொல்லப்பட்டான் என்று எனக்கு ஒரு உள்ளுணர்வு தோன்றியது. நான் காவல்துறையிடம் என் மகனின் இறப்பிற்கு ஒரு நீதி வேண்டும் என்று கேட்டேன். என் மனதில் ஒரு கோபம் பிறந்தது. நான் என் மகனுக்கான நீதிக்காக தனியாக போராடத் தீர்மானித்தேன். நான் அருணின் நண்பர்களை சந்தித்தேன். அவர்கள் என்னிடம் உண்மையைச் சொல்லத் தயங்கினர். ஒருவன் மட்டும், அருண் ஒரு மாணவனுடன் சண்டை போட்டான். அந்த மாணவன் அவனை தள்ளிவிட்டான். அதனால் அருண் கீழே விழுந்து விட்டான் என்று சொன்னான். நான் அவனிடம், அந்த மாணவனின் பெயர் என்று கேட்டேன். அவன், அவன் பெயர் சஞ்சய். அவன் ஒரு பணக்கார குடும்பத்தைச் சேர்ந்தவன். அவனுடைய அப்பா ஒரு பெரிய அரசியல்வாதி என்று சொன்னான். என் மனம் வலித்தது. நான் சஞ்சயின் வீட்டிற்குச் சென்றேன். சஞ்சயின் அம்மா, என் மகன் உன் மகனை தள்ளிவிடவில்லை. அது ஒரு விபத்துதான். நீ இந்த வீட்டிலிருந்து வெளியே போ என்று சொன்னார். நான் இதை நம்பவில்லை. நான் அவளிடம், என் மகன் உன் மகன் மீது ஒரு தவறும் செய்யவில்லை. உன் மகன் என் மகனை தள்ளிவிட்டான் என்று சொன்னேன். நான் காவல்துறைக்குச் சென்றேன். சஞ்சயின் அப்பா, என் மகன் உன் மகனை தள்ளிவிடவில்லை. நீ இந்த வழக்கிலிருந்து வெளியே போ என்று சொன்னார். என் மனதில் ஒரு கோபம் பிறந்தது. நான் சஞ்சயின் தந்தையை தடுக்க ஒரு புதிய வழியை தேடினேன். நான் சஞ்சயின் நண்பர்களிடம் பேசினேன். ஒருவன் மட்டும் என்னிடம் ஒரு ரகசியத்தைச் சொன்னான். அருண் சஞ்சயின் ஒரு ரகசியத்தை பற்றி அறிந்துவிட்டான். சஞ்சய் ஒரு பெண்ணின் ஒரு ரகசியத்தை பற்றி அறிந்துவிட்டான். அதனால் சஞ்சய் அருணை தள்ளிவிட்டான் என்று சொன்னான். நான் அந்த பெண்ணை கண்டுபிடிக்க முயன்றேன். அவள் ஒரு பெரிய நகரத்தில் வாழ்ந்து வந்தாள். நான் அவளை சந்தித்தேன். அவள் என்னிடம், சஞ்சயின் அப்பா ஒரு கொடூரமான குற்றத்தை செய்திருக்கிறான். அவன் என் மகனை கொலை செய்துவிட்டான் என்று சொன்னாள். அந்த பெண் என்னிடம், சஞ்சயின் அப்பா ஒரு கொடூரமான குற்றத்தை செய்திருக்கிறான். அவன் என் மகனை கொலை செய்துவிட்டான். ஆனால் அவன் அதை ஒரு விபத்து என்று மறைத்து விட்டான் என்று சொன்னாள். நான் அதிர்ச்சியில் உறைந்து போனேன். சஞ்சயின் அப்பா ஒரு கொலைகாரனா? நான் அவளிடம், உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்டேன். அவள் என்னிடம், சஞ்சயின் அப்பா ஒரு வைர நெக்லஸை ஒரு பெண்ணிடமிருந்து திருடிவிட்டான். அந்த பெண் என் மகனின் காதலி. என் மகன் அந்த வைர நெக்லஸை அவளுக்காக திருடினான். அதனால் சஞ்சயின் அப்பா அதை ஒரு விபத்து என்று மறைத்து விட்டான் என்று சொன்னாள். நான் சஞ்சயின் அப்பாவிடம், நீ என் மகனை கொலை செய்தாய், நான் உன்னை தடுப்பேன், நான் உன் வாழ்க்கையை முடித்து விடுவேன் என்று சொன்னேன். அவர் என்னிடம், நீ என்னை தடுக்க முடியாது, நான் ஒரு பெரிய அரசியல்வாதி, நான் உன்னை தடுப்பேன் என்று சொன்னார். நான் அவரிடம், நான் ஒரு தாய், என் மகனுக்காக நான் எந்த எல்லைக்கும் செல்லத் தயாராக இருக்கிறேன் என்று சொன்னேன். என் மனதில் ஒரு கோபம் பிறந்தது. என் மகன் என் வாழ்க்கையின் ஒளி, அவனின் இழப்பு என் உலகத்தை இருண்டதாக்கியது. நான் சஞ்சயின் அப்பாவிடமிருந்து அந்த வைர நெக்லஸை பற்றி பேசினேன். அவர் அதிர்ச்சியில் உறைந்து போனார். அவர் என்னிடம், உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்டார். நான் அவரிடம், உனக்கு தெரியாது, நான் உன் எல்லா ரகசியங்களையும் அறிந்தவள் என்று சொன்னேன். அவர் என்னை கோபமாக பார்த்தார். நீ என்னை தடுக்க முடியாது, நான் உன்னை தடுப்பேன் என்று சொன்னார். நான் அவரிடம், நான் உன்னை தடுப்பேன், நான் உன்னுடைய ரகசியத்தை வெளிப்படுத்தி உன் வாழ்க்கையை முடித்து விடுவேன் என்று சொன்னேன். சஞ்சயின் அப்பா என்னை பார்த்தார். அவர் கோபத்தில் இருந்தார். நான் என் மகனை கொலை செய்யவில்லை, ஆனால் நான் ஒரு ரகசியத்தை மறைத்து வைத்திருக்கிறேன். அந்த ரகசியம் என் மகனின் மரணத்திற்கு காரணம். அது என்னவென்றால், என் மகன் ஒரு விபத்தில் இறக்கவில்லை, அவன் ஒரு சண்டையில் இறந்து விட்டான். அந்தச் சண்டை என் மகனுடன் உன் மகனுடன் நடந்தது என்று சொன்னார். நான் அதிர்ச்சியில் உறைந்து போனேன். அருண் சஞ்சயின் சண்டையில் இறந்தானா? நான் அவனிடம் என்ன நடந்தது என்று கேட்டேன். நான் சஞ்சயின் அம்மாவைச் சந்தித்தேன். அவள் என் கையை பிடித்துக்கொண்டு, நீ என் மகனை கொலை செய்தாய், நான் உன்னை தடுப்பேன், நான் உன்னை தடுப்பேன் என்று சொன்னாள். நான் அவளிடம், நான் உன் மகனை கொலை செய்யவில்லை, நான் உன் மகனை காப்பாற்றினேன், ஆனால் உன் மகன் என் மகனை கொலை செய்தான் என்று சொன்னேன். அவள் என் பேச்சைக் கண்டு கொள்ளவில்லை. நான் அவளிடம், நீ என் மகனை கொலை செய்தாய், நீ என் வாழ்க்கையின் எல்லா மகிழ்ச்சியையும் முடித்துவிட்டாய் என்று சொன்னேன். நான் சஞ்சயின் அம்மாவின் பேச்சைக் கேட்டபோது என் மனதில் ஒரு புதிய மர்மம் பிறந்தது. அவள் என்னிடம், நான் என் மகனை காப்பாற்ற ஒரு புதிய திட்டத்தை உருவாக்கினேன். நான் என் மகனின் உடல் உன் மகனின் உடலிலிருந்து பிரிக்கப்பட்டது. நான் உன் மகனின் உடலை ஒரு இடத்தில் மறைத்து விட்டேன். உன் மகன் உயிருடன் இருக்கிறான் என்று சொன்னாள். நான் அதிர்ச்சியில் உறைந்து போனேன். அருண் உயிருடன் இருக்கிறானா? நான் அவளிடம், அருண் எங்கே என்று கேட்டேன். அவள் என்னிடம், உன் மகனை ஒரு ரகசிய இடத்தில் மறைத்து வைத்திருக்கிறேன் என்று சொன்னாள். நான் சஞ்சயின் அம்மாவின் பேச்சைக் கேட்டபோது என் மனதில் ஒரு பெரிய கோபம் பிறந்தது. அவள் என்னிடம், நான் உன் மகனை காப்பாற்றினேன், ஆனால் நான் உன் மகனை ஒரு ரகசிய இடத்தில் மறைத்து விட்டேன். உன் மகன் உயிருடன் இருக்கிறான் என்று சொன்னாள். நான் அவளிடம், நீ ஒரு கொலைகாரன், நீ என் மகனை கொலை செய்தாய் என்று சொன்னேன். அவள் என் பேச்சைக் கண்டு கொள்ளவில்லை. நான் அவளிடம், நான் உன்னை தடுப்பேன், நான் உன் மகனை கண்டுபிடித்து உன் வாழ்க்கையை முடித்து விடுவேன் என்று சொன்னேன். நான் ஒரு தாயாக என் மகனுக்காக நான் எதையும் செய்யத் தயாராக இருந்தேன். நான் சஞ்சயின் அம்மாவை விட்டு வெளியேறினேன். அவள் என் பேச்சைக் கண்டு கொள்ளவில்லை. நான் அவளிடம், நான் உன்னை தடுப்பேன், நான் உன் மகனை கண்டுபிடித்து உன் வாழ்க்கையை முடித்து விடுவேன் என்று சொன்னேன். நான் ஒரு தாயாக என் மகனுக்காக நான் எதையும் செய்ய தயாராக இருந்தேன். நான் அவளிடம், நீ என் மகனை கொலை செய்தாய், நான் உன் வாழ்க்கையை முடித்து விடுவேன் என்று சொன்னேன். அவள் என் பேச்சைக் கண்டு கொள்ளவில்லை. நான் அவளிடம், நான் உன்னை காப்பாற்றினேன், ஆனால் உன் மகன் உயிருடன் இருக்கிறான் என்று சொன்னாள். நான் அதிர்ச்சியில் உறைந்து போனேன். அருண் உயிருடன் இருக்கிறானா? நான் அவளிடம், அருண் எங்கே என்று கேட்டேன். நான் சஞ்சயின் அம்மாவின் பேச்சைக் கேட்டபோது என் மனதில் ஒரு பெரிய கோபம் பிறந்தது. நான் அவளிடம், நான் உன் மகனை கொலை செய்யவில்லை, ஆனால் நான் உன் மகனை காப்பாற்றினேன், உன் மகன் உயிருடன் இருக்கிறான் என்று சொன்னாள். நான் அவளிடம், நீ ஒரு கொலைகாரன், நீ என் மகனை கொலை செய்தாய் என்று சொன்னேன். அவள் என் பேச்சைக் கண்டு கொள்ளவில்லை. நான் அவளிடம், நான் உன்னை தடுப்பேன், நான் உன் மகனை கண்டுபிடித்து உன் வாழ்க்கையை முடித்து விடுவேன் என்று சொன்னேன். நான் ஒரு தாயாக என் மகனுக்காக நான் எதையும் செய்யத் தயாராக இருந்தேன். என் மனதில் ஒரு கோபம் பிறந்தது. என் மகன் என் வாழ்க்கையின் ஒளி, அவனின் இழப்பு என் உலகத்தை இருண்டதாக்கியது. நான் ஒரு தாயாக என் மகனுக்காக நான் எதையும் செய்யத் தயாராக இருந்தேன். என் மனதில் ஒரு கோபம் பிறந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.